Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா மூணு ஒன் டே இன்டர்நேஷனல் ஸ்டார்ட் ஆக போகுது, பதினேழு, பத்தொம்பது, இருபத்தொன்று. ஸோ ரெண்டு டீமை பார்த்தீங்கன்னா ஸ்குவாட் ரிவ்யூ. டி டுவெண்ட்டி என்னாச்சுன்னு கேட்பீங்க. ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டி மழை பெஞ்சிச்சு, நடக்கலை. ரெண்டாவது டி டுவெண்ட்டி இந்தியா தோத்துட்டாங்க. ஏன்னா ஒன் எயிட்டி அடிச்சாங்க, சேஸ் பண்ணிட்டாங்க அந்த team. One fifty four for five D L S method உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி மூணாவது டி டுவெண்ட்டி. பொதுவாக கிரிக்கெட்டுக்கு அவ்வளோ வியூஸ் போகிறதில்ல. ஸோ அதனால் க ஜாஸ்தி போட முடியாதுல்ல, பட் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணதுக்கு thanks சொல்லிவிடுவோம். நம்ம ராம்குமார் ரெண்டு டாலர் கான்ட்ரிபியூட் பண்ணிக்காரு. Thank you so much Ramkumar for your continuous support. Channel வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு பட்டன் சூப்பர் thanks நாற்பது ரூபா தான் மினிமம் இந்தியாவாக இருந்தால். அவங்க இஷ்டத்தை பொறுத்து கம்பல்ஷனில் ரிக்வ சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வீடியோ போடணும்னு எங்களுக்கு தான் ஆசை. பட் ஒர்க் லோட் நிறைய போகிறோம், அந்த அளவுக்கு ரிட்டர்ன் இல்லை. சொல்ல வேண்டியது என் கடமை. அப் டு you. கம்பல்ஷனில் ரிக் ஜஸ்ட் ரிக்வஸ்ட். பாவம் பார்ப்போம். இப்போ என்ன பேச போகிறேன்? இந்தியா ஒன் டே, இந்த மூணு ஒன் டேக்கு வந்து பதினாறு மெம்பர் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு தமிழ்நாடு பிளேயர் இருக்காங்க. யா, சாய் சுதர்சன், வாஷிங்டன் சுந்தர், வெரி குட். ஒரு ஆல்ரவுண்டர், ஒரு பேட்ஸ்மேன். ரைட், இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் டி டுவெண்ட்டிக்கு வந்து சூரியகுமார் யாதவ் கேப்டன், இதுக்கு கே எல் ராகுல் கேப்டன் போட்டிருக்காங்க. டெஸ்ட் மேட்ச்சு டிசம்பர் இருபத்தாறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதோட ரிவ்யூ எடுத்துகிட்டு அப்புறம் வர அந்த டீமில் யார் யார் இருக்கா என்னன்னு அது பொறுமை. அதனால தான் கோலி, ரோஹித் சர்மாலாம் வர போகிறாங்க, அஸ்வின்லாம் இதில் கிடையாது. ஒன் டேலேயே ரோஹித் கோலி இல்லை. They are thinking ahead. Right, இப்போ டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வேறு இருக்குது அடுத்த இன்னும் ஆறு மாதத்தில் வெஸ்ட் இண்டீஸ் அண்ட் யூஎஸ்ஏல. ஸோ யங்ஸ்டரை ட்ரை பண்ணுறாங்க. ஒன் டே கேட்பீங்க, அதுக்கு மட்டும் ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல சாம்பியன்ஸ் ட்ரோஃபி இருக்குது. அதில் பொறுமையாக பார்ப்போம். இப்போ வந்து இப்போ விளையாண்டு முடிஞ்ச டி டுவெண்ட்டிலேருந்து ஏழு பிளேயர், எட்டு பிளேயர் இல்லை இன்ஃபேக்ட். ஆமாம், ஜஸ்வாலு, கில்லு, சூரியகுமார் யாதவ் கேப்டனே இல்லை, ஜடேஜா, இஷான் கிஷன், ஜிதேஷ் சர்மா, முகமது சிராஜ், ரவி பிஷ்னோய், இவங்க அத்தனை பேர் அமுச்சிட்டாங்க நீ கிளம்பின்ட்டு. புது செட்டப் பிளேயர் வந்திருக்காங்க, நல்லது. அந்த அளவுக்கு நம்ம பெஞ்ச் ஸ்ட்ரென்த் ஸ்ட்ராங்குன்னு அர்த்தம். ஃபைனலில் வந்து தோத்துட்டோம், அது இருக்கட்டும், வெற்றி தோல்வி சகஜம். சொல்கிறேன் பெஞ்ச் ஸ்ட்ரென்த் ஸ்ட்ராங்காக இருக்குன்ட்டு. செம ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் பிளேயர் மேலே பிளேயர் வந்துகிட்டே இருக்காங்க பாருங்களேன். இப்போ அவங்களுக்கு பதில் புதுசாக எட்டு பிளேயர் வேறு எடுத்திருக்காங்க. இதில் விளையாண்டு டி டுவெண்ட்டியில் விளையாண்ட ஏழு ஏழு பிளேயர் இதில் இருக்காங்க. அதெல்லாம் சேர்த்து கட கடன்னு நான் சொல்லிடுறேன். பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா ஆறு batsman: Gaikwad, Sai Sudharsan of course left hander, Shreyas Iyer, Rinku Singh அவர் ஒரு லெஃப்டி, திலக் வர்மா அண்ட் ரஜத் பட்டிடர், இந்த ஆறு பேட்ஸ்மேன். அண்ட் விக்கெட் கீப்பர் பார்த்தீங்கன்னா கே எல் ராகுல், wicket keeping and captain also. Sanju Samson இருக்கார். கே எல் ராகுல் மிடில் ஆர்டரில் விளையாட நான் ரெடி ஆகிட்டேன்னு வர சொல்லியிருக்காரு. மோஸ்ட்லி இனிமேல் மிடில் ஆர்டரில் தான் இருப்பார். ஆல்ரவுண்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே spin allrounder, Washington Sundar and Axar Patel allrounder கேட்டகரியில். ஃபாஸ்ட் பாலர் பார்த்தீங்கன்னா நாலு ஃபாஸ்ட் பாலர், ஆவேஷ் கான், யா ஹெல்மெட்லாம் தூக்கி போடுவார் அவர் தான். அவர் தீபக் சார், Arshdeep Singh left arm fast bowler and Mukesh Kumar, இந்த நாலு பிளேயரு. இதில் வந்து தீபக் சார், அர்ஷதீப் சிங், முகேஷ் குமார் டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் இருந்தாங்க. ஸோ இந்த நாலு ஃபாஸ்ட் பாலர் ஆச்சா. ரெண்டு ஸ்பின்னர் யார்? குல்ச்சா.
தோனி பீரியடில் பார்த்தது குல்ச்சா திரும்பி வந்திருக்காங்க ஒன் டேல. குல்தீப் யாதவ் அண்ட் யுஸ்வேந்திர சாஹல், இந்த ரெண்டு ஸ்பின்னு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாலு ஸ்பின்னு. வாஷிங்டன் சுந்தரும் அக்சர் பட்டேலும் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்ட்ராங் சைடாக தான் தெரியுது. ஈவன் ரோஹித் சர்மா, விராட் கோலி எல்லாமே it's a very good side. அவங்க டீமை நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. அவங்கள்ட்ட ஃபேண்டாஸ்டிக் டீம் தான். குவிண்டன் டிகாக் ரிட்டையர் ஆகிட்டாரு. ஆடம் மார்க்ரம் தான் இப்போ கேப்டனு. இதில் வந்து பவுமான் ரபாடாக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க டெஸ்ட் மேட்ச் விளையாடுன்னு. அதனால தான் Aiden Markram captain. Reeza Hendricks, Rassie van der Dussen, David Miller, killer Miller நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரியும் அவர் கேலிபர் என்னன்னு. அப்புறம் டோனி ஜொர்சாய் புதுசாக ஒரு ஓப்பனர் வந்திருக்காரு, லெஃப்ட் ஹேண்டர், நிறைய டொமஸ்டிக்கில் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அவர் நல்ல பெர்ஃபார்மர், அவர் இருக்கார். ரெண்டு ஆல்ரவுண்டர் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து Andrew Phehlukwayo, yes, left arm batting பண்ணுவார், லெஃப்ட்டில் பேட்டிங் பண்ணுவார், bowling பண்ணுற ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் bowler. அப்புறம் வியான் போல்டர், அவர் ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் bowler தான். அவர் ஒரு ஆல்ரவுண்டர். ரெண்டு விக்கெட் கீப்பர் ஹென்ரி கிளாசன், எஸ்ஆர்ஹெச் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அப்புறம் கேல் வரியம், அவர் வந்து very good wicket keeper, off spin வேறு போடுவார், எல்லாம் பண்ணுவார் அவர். ஆமாம், bowling கூட போடுவார், அவர் இருக்கார். ரைட், ஃபாஸ்ட் bowling தான் மெயின் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க வெப்பனே ஃபாஸ்ட் bowling தானே. ஆனால் இப்போ வர வர அவங்க ஸ்பின்னர் நிறைய விக்கெட் எடுக்கிறாங்க. ரெண்டு ஸ்பின்னர் இருக்காங்க, கேஷவ் மகாராஜ் அண்ட் ஷம்ஷி. கேஷவ் மகாராஜ் அக்ஷர் பட்டேல் மாதிரி left arm orthodox spinner, Shamsi Kuldeep Yadav மாதிரி China man left hander. Fast பாலரை பற்றி பார்ப்போம். நன்ரே பர்ஜர், எஸ், வஸ் வசீம் அக்ரம் மாதிரி ஒரு left arm fast bowler. Irfan பட்டான்ல ஜாகிர் கான் இந்த மாதிரி நாலு பேரில் ஒரு left arm fast bowler. Left arm fast bowler எல்லாருமே வல்னரபிள். நம்மளே நிறைய விக்கெட் கொடுத்துருக்கோம். ஷாஹீன் அஃப்ரிதி, ரீஸ் டோப்லி, ஒபாயித் மக்காய், இப்போ ரீசெண்டாக மதுசங்கா, ஏன்னா ஸோ லிஸ்ட்டு போட்டால் நிறைய பேர் இருக்காங்க. இன்னொருத்தர் புதுசாக ஒருத்தர் வந்திருக்கார், பாட்மேன். அவர் ரைட் பேட்மேன் இல்லை, Baartman, right arm fast bowler. Lizaad Williams right hand fast bowler அவரும். அப்புறம் இன்னொருத்தர் புதுசாக வந்திருக்கார், மெஹலாலி மபாங்வானி, ப்ரொனன்சியேஷன் தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க, இதான் right arm fast bowler. So இதுதான் இவங்களோட ஸ்குவாடு. பதினாறு மெம்பர் ஸ்குவாடு, ஸ்ட்ராங் டீம் தான். அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க முடியாது, டஃப்பாக இருக்கும். ஃபிஃப்டி ஒரு மேட்ச் பார்ப்போம். அப்டேட் பண்ண இந்தியா அண்ட் சவுத் ஆஃப்ரிக்கா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் யார் இருந்திருக்கணும், யார் இதில் இருக்கக்கூடாதுன்னு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் உங்கள் வியூஸ் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். That means எல்லா கமெண்ட்டும் படிக்கணும்னு அர்த்தம். இதில் யாராவது விடுபட்டிருந்தால் சொல்லுங்கள். இவர் இருக்கலாமே சார், அவருக்கு பதில் அவர் வேண்டாம், இவர் இருக்கட்டும்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸை தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.